இப்போ ஒரு தீர்மானம் எடுங்க, ஒரு வாழ்க்கை சவாலாக எடுங்க. நான் கடன்காரனாக வாழக்கூடாது, நான் தேவனுடைய பிள்ளை. கடன்காரனாக வாழக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப கஞ்சம் கருமையாகவும் வாழக்கூடாது. கஞ்சம் கருமையாக வாழ்ந்துக்கின்னு சும்மா நான் சிக்கனம் பண்ணுறேன் சிக்கனம் பண்ணுறேன்னு கொடுமை பற்றினிக்காதீங்க மக்களை. உங்கள் பசங்களை கொடுமை பார்த்தாதீங்க. ஒரு சிலர் ரொம்ப கொடுமை. நானும் அந்த காலத்தில் சோப்பு இல்லாமல் குளித்தேன். ஆ ஆ நீ அந்த காலத்தில் குளிச்சதுதான் இப்போ சொல்லுங்க. சோப்பு நல்லா இல்லை, இன்னும் சோப்பு நல்லா இல்லை. நான்லாம் என்ன துணி துவைக்கிற சோப்பு அதுலேயே குளிச்சுட்டு அதே துணி துவைச்சு என்ன இதெல்லாம் ஃப்ளாஷ்பேக் தேவை அந்த காலத்தில். இந்த காலத்தில் எப்படிலாம் வாழ்ந்துங்கிறான் தெரியுமா? ஆ சாப்பாடு கேட்டு தப்பா? ஆசைப்பட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் கேட்டு தப்பா? ஆமாம், தோரைக்கு ஃப்ரைட் ரைஸாக வேணும். நாங்களாம் அந்த காலத்தில் கஞ்சி குடிச்சோம் தெரியுமா? நைட்டில் வேணா கஞ்சி குடிப்பானா? யோசிச்சு பாருங்க. சும்மா கொடுமை பார்த்தாதீங்க. சிக்கனம் பண்ணுறேன் கஞ்சம், இதெல்லாம் கஞ்சத்தனம். கருமியின் ச சத்தங்கள் இதெல்லாம். எழுதுகிற ஒரு புக்கு கருமியின் சத்தங்கள்னு. கருமியின் சத்தம், கஞ்சத்தனம் பண்ணுற சொல்கிற சத்தம். சிக்கனம் நான் சொல்லிட்டேன், இவங்க எல்லாமே சிக்கனம் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல பல்காக கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நல்லா ஏமாத்துருவாங்க, செம்மையாக ஏமாந்துருவாங்க. பார்த்துருக்கீங்களா அப்படிலாம்? அதனால் வாரி இறைத்து விருத்தி அடையாரும், அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடையாரும். அப்போது தேவனுடைய கோட்பாடு என்ன தெரியுமா? நான் உன்னை ஆஸ்வதிக்கிறேன், நீ ஆஸ்வாதமாக வாழு, இந்த ஆஸ்வாதத்தில் அநேகரை கொண்டு வா. என் மேலே நான் விரும்புறது, என் மேலே இருக்கிற அபிஷேகம், ஆஸ்வாத்தின் அபிஷேகம் அதிகமாக அதிகமாக என் கூட இருக்கிறவங்களும் ஆஸ்வாதமாக இருக்கணும். உங்கள் நிழல் படுறவங்களாம் ஆஸ்வாதமாக இருக்கணும். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அங்கெல்லாம் ஆஸ்வாதமாக இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன், என் எல்லையில் எங்கேயுமே சாபத்தின் நபர்கள் இருக்கக்கூடாது, எல்லாம் ஆஸ்வாத்தின் நபராக இருக்கணும். என் எல்லையில் இங்கேருந்து நான் கனெக்ட் பண்ணுறேன், கான்டாக்ட் பண்ணுற எல்லா நபர்களும், என் ஃப்ரெண்டு, என்னுடைய உறவுகள் யாராக இருந்தாலும் அங்கங்கே இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்கணும்? ஆசுவாதமானவங்களாக இருக்கணும். ஆசைப்படுங்க, கர்த்தருனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆக பிரியமானவங்களே, தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதம் நீ நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார் ஆண்டவர். தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தினுடைய அவருடைய பார்வை என்ன தெரியுமா? எல்லாம் நல்லதுன்னு கண்டு இருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதத்தில் அவர் பார்க்கிற பார்வை என்ன தெரியுமா? நீ மகிழ்ந்திருக்கணும்னு விரும்புகிறார். தேவனுடைய பார்வை என்ன தெரியுமா? உன் சாபத்தெல்லாம் நான் மாற்றி போட்ட, நீ ஆசீர்வாதமாக இருன்னு விரும்புகிறார். தேவனுடைய பார்வை என்ன தெரியுமா? நீ ஆசீர்வாதமாக இருந்து தான் ஆகணும்னு விரும்புகிறார். உன் ஸ்டைலே தான். ஆமென்.